ammavin thendral Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். மகாபாரதம் பார்த்துட்டோம், யுத்த காலத்தை பற்றி பார்த்துட்டு வரோம். கர்ணனும் பீமனும் அபிமன்யுவுக்கு துணை சேர்த்ததுக்காக போன பாண்டவர்களை தடுத்து அவன் வதத்திற்கு முக்கிய காரணமான ஜெயத்ரதனை போருக்கு அழைப்பதற்கு போன அர்ஜுனன் திரும்பி வரலை. யுதிஷ்டிரன் கவலைப்பட்டு சாத்தியகையும் பீமனையும் அனுப்புகிறான். ஆனால் அவங்களுக்கு தனஞ்சயன் ஊர், அதாவது அர்ஜுனன் உயிரோடு இருக்கிறதுக்கான அறிகுறியாக சிம்மநாதம் ஒலிக்கப்பட்டது. இதை பார்த்தோன்னா யுதிஷ்டிரனுக்கு வந்து ஆறுதலும் தைரியமும் வந்துடுச்சு. அப்புறம் ஒரு புறம் பார்த்தீங்கன்னா சாத்தியகியும் பூரி சிரவரசும், மற்றொரு புறம் கர்ணனுக்கும் பீமனுக்கும், வேறொரு புறத்தில் அர்ஜுனனுக்கும் ஜெயத்ரனுக்கும் அதுவரையில் பார்த்ததும் கேட்காததுமான அப்படி ஒரு பயங்கரமான போர் நடந்ததுன்னு சொல்கிறாங்க. துரோணரும் பாஞ்சாலரும் பாண்டவர்களும் செய்து வந்த எதிர்ப்பையும் தாக்கி அவர்களை போரில் எதிர்த்தாக்குதலை செய்து கொண்டு போர் நிலையிலே முதல் வியூகத்திலேயே நின்றார். அர்ஜுனன் ஜெயத ஜெயரத்னனை எதிர்த்த இடத்திற்கு துரியோதனன் வந்து சேர்ந்தான். அவனும் தோல்வி அடைந்து புறம் காட்டி ஓடினான். இவ்வாறு யுத்தம் பல பகுதிகளில் தீவிரமாக நடைபெற்றது. இரு பக்கமும் ஆங்காக முன்புறமும் பின்புறமும் இரண்டு புறத்திலையும் அபாயம் இருந்து வந்தது. அப்போது துரோணரிடம் வந்து துரியோதனன் வந்து அர்ஜுனனும் பீமனும் சாத்தியகும் இந்த சேனையை அலட்சியம் செய்து விலக்கிட்டாங்க, சிந்துராஜனை நெருங்கிட்டாங்க. அங்கே கடும் போர் நடைபெற்று வருகிறது. உம்முடைய தலைமையில் நின்று நம்முடைய வியூகம் இப்படி உடைப்பட்டு போனது, எண்ணிய எண்ணம் நிறைவேறாமல் போனது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. தனுர்வேதத்தின் கரையை கண்ட துரோணர் எவ்வாறு தோற்கடிக்கப்பட்டார் அப்படின்னு எல்லாருமே கேட்குறாங்க. நான் என்ன சொல்லுவேன், உம்மால் தான் நான் துர்பாக்கியனானே என்று வழக்கம் போல அவன் எப்படி பேசுவானோ பீஷ்மரை அதே மாதிரி துரோணாச்சாரையும் பேசுகிறான் துரியோதனன். அப்போ துரோணர் சொல்கிறாரு, நீ என்னை நிந்திக்கிறது எல்லாம் உண்மைக்கும் தர்மத்துக்கும் விரோதம். சென்று போனதையே பேசி கொண்டிருப்பது என்ன பிரயோஜனம் உனக்கு? நான் பேசி கொண்டிருப்பதில் பயன் இல்லை, மேலே செய்ய வேண்டியதை பற்றி யோசிப்பாயாக அப்படின்றதால துரோணர். எது செய்ய வேண்டுமோ அதை நீரே ஆலோசித்து சொல்லும். நன்றாக ஆலோசித்து முடிந்த தீர்மானத்தை விரைவாக செய்து முடிக்க வேண்டும் என்று கவலை கொண்டு மதி இழந்த துரியோதனன் புலம்பலானான். அப்பனே, ஆலோசிக்க வேண்டிய விஷயம் பலவாரம் இருக்கு. ஆனால் மூன்று மகாரதர்கள் நம்மை தாண்டி சென்று விட்டிருக்கிறார்கள், அது உண்மை. ஆனால் அவர்கள் முன்னால் சென்ற காரணத்தால் நாம் பயப்படுவதைப் போலவே அவர்களுக்கு பின்புறம் நாம் இருப்பதும் அவர்களுக்கு பயத்திற்கு காரணமாக இருக்கும். அவர்கள் இருபுறமும் சத்ருக்களாகிய நாம் நம்மை சேர்ந்தவர்களும் இருக்கிறோம். அதனால் நீ தயமா தைரியமாக சென்று ஜெயரத்னனுக்கு உதவியாக போய் அவ்விடம் செய்ய வேண்டியதை நீ பார்த்துக்கொள். கவலைப்பட்டு சாவதில் பயனில்லை. நான் இவ்விடம் இருப்பது நலம். வேண்டும் போது இன்னும் இங்கிருந்து வீரர்களையும் படைகளையும் உனக்கு சகாயமாக அனுப்பியேன்னு. பாஞ்சாலனையும் பாண்டவ படைகளையும் இவ்விடம் நாம் எதிர்த்து நிற்க வேண்டும் அப்படின்றாரு துரோணர். ஆச்சாரியருடைய யோசனைப்படி துரியோதனன் சில படைகளை கூட்டிக் கொண்டு அர்ஜுனன் யுத்தம் நடத்தி கொண்ட இடத்திற்கு திரும்பவும் போனான்.
தற்காலத்து போர் முறையில் ஒரு அத்தியாயம் வந்து என்ன ஆகும், பகைப்படைகள் அரண் செய்து கொண்டு நிற்கும் இடங்களை சில சமயம் அப்படியே விட்டுட்டு முன்ன செல்லும். இவ்வாறு பகைவர்களுடைய பலத்தை லட்சியம் செய்யாமல் முன் செல்வதன் லாப நஷ்டங்கள் ஆரம்பித்து மகா யுத்தத்தில் இரு திறற்கும் ஆராய்ந்து செய்வது போல பாரத யுத்தத்திலும் இந்த மாதிரி நடைபெற்றது. பதினான்காம் நாளில் எதிர்பாராத முறையில் அர்ஜுனன் செய்த மகத்தான காரியங்களையும் அதை பற்றி துரோணர் துரியோதனன் கலந்து ஆலோசித்தது இதுவும் அதுதான். சத்துருப்படை இருக்கும் இடமெல்லாம் போர் நடத்தி கொண்டு கால விளம்பரம் செய்யாமல் முன் செல்லும் போர் யுக்தியே தற்காலத்தில் சொல்லப்படுவது பைபாசிங். இந்த முறையை தான் அர்ஜுனன் சாமர்த்தியமாக உபயோகித்து துரியோதனை தத்தளிக்க செய்தான். பீமனுக்கும் கர்ணனுக்கும் அன்று நடந்த யுத்தம் மெய் சிலிர்க்கபடிமான ஒரு கதை. பாரத யுத்தத்தில் துரோண பர்வதத்திலும் கர்ண பர்வதத்தை நீங்கள் படிக்கும்போது பல இடங்களில் இப்போது நடைபெற்றுள்ள யுத்தத்தின் பிரதிபிம்பமாகத்தான் எல்லாமே காணப்படுகிறது. முதலில் தன்னை எதிர்த்த கர்ணனை விட்டுவிட்டு பீமன் தனஞ்சயன் இருக்கும் இடத்துக்கு போய் சேரவே விரும்பினான். ஆனால் ரா ராதேயன் விடவில்லை. பீமசேனன் மேல் அம்பு மாறி பொழிந்து அவனை தடுத்தான். தாமரை பூவை போல அழகிய முகம் படைத்திருந்த karnan சிரித்து கொண்டே ஓடாதே, முதுகை காட்டாதே என்று ஏளனமாக பீமனை பேசினான். கர்ணனோட சிரிப்பை பார்த்தோன்னே பீமனுக்கு சகிக்கவே இல்லை. இருவரும் கடுமையாக யுத்தம் செய்யவே ஆரம்பித்தனர். karnan சிரித்து கொண்டே செய்ய வேண்டிய எல்லா வேலையும் செஞ்சான். பீமனோ கோபவேசமாக போர் புரிந்தான். karnan தூரத்தில் இருந்து கொண்டு தவறாது குறிவைத்து வில்லையும் பானங்களையும் நாரசங்களையும் உபயோகித்தான். ஆனால் பீமன் தன்மேல் விழும் பானங்களையும் நாரசங்களையும் லட்சியம் செய்யாமல் கர்ணனை நெருங்கி போனான். karnan சிரமமே இன்றி செய்வதைப் போல் காட்டிக்கொண்டு எல்லாவற்றையும் பிழை இல்லாமல் சாந்த சுரூபமாக செய்தான். பீமன் அம அவமானத்தை பொறாதவனாக கோபம் மேலிட்டு வியப்பம் தரும்படி முறையெல்லாம் தன் பலத்தை காட்டினான் பீமசேனன். பீமசேனன் உடலெல்லாம் காயமடைந்து ரத்தம் ஒழுகி வசந்த காலத்து அசோக மரத்தை போல விளங்கினான் கூறுறாங்க. காயங்களை லட்சியம் செய்யாமல் கர்ணனுடைய தேரையும் குதிரைகளையும் வில்லையும் நாசம் செய்தான். karnan வேறு ரதத்தை தேடி ஓட ஓடு ஓட தேடி ஓட வேண்டியதாயிற்று. வேறு ரதத்தில் ஏறிய karnan தனக்கு ஏற்பட்ட அவமானத்தில் முகத்தில் இருந்த சிரிப்பு மாறி கோபம் பொங்கி வந்தது. மறுபடியும் பீமனை எதிர்த்தான். இருவரும் தேகபலத்தில் புலிகளைப் போலவும் விசையில் பருந்துகளைப் போலவும் கோபத்தில் சர்ப்பங்களைப் போலவும் ஒருவர் மேல் ஒருவர் பாய்ந்து யுத்தம் செய்தார்கள். தனக்கும் தன் சகோதர மனைவிக்கும் திரௌபதிக்கும் ஏற்பட்ட அவமானங்கள் துன்பங்கள் அந்த சமயத்தில் பீமனுக்கு நினைவு வந்து உயிரை வெறுத்து யுத்தம் செய்தான் பீமன். இரண்டு தேர்களும் ஒன்றையொன்று மோதின. கர்ணனுடைய பால்வண்ண குதிரைகளும் பீமனுடைய கருங்குதிரைகளும் மேகங்கள் கலப்பதோடு ஒன்றோடு ஒன்று முந்தி கொண்டன. கர்ணனுடைய வில்லானது அறுபட்டது. சாரதி அடுப்பட்டு தேரில் இன்று வீழ்ந்தான். அப்போது karnan ஒரு சக்தி ஆயுதத்தை எடுத்து பீமன் மேலே வீசினான். பீமன் அதை தடுத்து வேறு அம்புகளை நம் வில்லில் தொடுத்தான்.
கர்ணனும் புதியதொரு வில்லை எடுத்து பீமன் மேல் சரமாரி பொழிந்தான். மறுபடியும் karnan தன் தேரை விழுந்தான். துரியோதனன் கர்ணனுடைய கஷ்டமான நிலையை பார்த்து தம்பி துர்ஜயனை அழைத்து, பாபிஷ்டனான பாண்டவன் கர்ணனை கொல்லப் போகிறான், நீ உடனே சென்று பீமனை எதிர்த்து karnan உயிரை காப்பாயாக என்று கூறினான். துர்ஜயனும் அந்த கட்டளைப்படி பீமனை எதிர்த்தான். விருகோதன் கோபம் கொண்டு ஏழு பானங்களை விட்டு துர்ஜயனையும் குதிரைகளையும் சாரதிகளையும் யமலோகத்துக்கு அனுப்பினான். அடிப்பட்ட பாம்பு நிலத்தில் புரண்டு கொண்டு இருப்பது போல புரண்டு கொண்டிருந்த துர் துர்ஜயனை பார்த்து கர்ணனுக்கு துக்கம் தாங்கவில்லை. கண்ணீர் விட்டு அழுது அவனை பிரதட்சணம் செய்தான். பீமனோ யுத்தத்தை விட்டு விலகவில்லை. மறுபடியும் கர்ணனை அம்பு கூட்டங்களாலும் பானங்களாலும் நன்றாக அடித்து துன்புறுத்தினான். தேரை இழந்த karnan வேறொரு தேரில் ஏறி திரும்பவும் பீமனை எதிர்த்தான். அவன் செலுத்திய அம்புகள் பீமனை நன்றாகவே தாக்கின. கோபவேசமாக கதாயுதத்தை எடுத்து பீமன் வீசி எறிந்தான். அது கர்ணனுடைய சாரதியும் குதிரைகளையும் கொன்று கொடி கம்பத்தை கூட உடச்சி எடுத்தது. karnan குதிரைகளை இழந்து தேரை விட்டு இறங்கி வில்லை எடுத்துக்கொண்டு பூமியில் நின்றான். இதை பார்த்த துரியோதனன், ராதேயன் பீமசேனன் ரதத்தை மறுபடியும் இழந்தான். உன் ரதத்தில் ஏறிக்கொள் என்று மற்றொரு தம்பி துர்முகனுக்கு கட்டளையிட்டான். துர்முகனும் தன் தேரை karnan இருக்கும் இடத்திற்கு செலுத்தினான். திருதராஷ்டிர புத்திரர்கள் மற்றொருவனும் வந்தான் என்று பீமன் மகிழ்ச்சி அடைந்து உதட்டை நக்கிக் கொண்டு துர்முகன் போரில் ஒன்பது பானங்களை விட்டான். karnan அந்த ரதத்தின் மேல் ஏறிய அதே சமயத்தில் துர்முகன் கவசமுடைந்து உயிரற்று வீழ்ந்தான். இரத்தத்தால் நனைக்கப்பட்டு வீழ்ந்து கிடந்த துர்முகனை கண்ட karnan கண்களில் நீர் ததும்ப ஒரு முகூர்த்த காலம் யுத்தம் செய்யாமல் அப்படியே நின்றான். பீமன் அப்போது யுத்தத்தை நிறுத்தாமல் மறுபடியும் karnan மேல் கூரிய பானங்களை எய்தான். அவை ராதையுடைய ராதையனுடைய கவசத்தை பிளந்து மிகவும் துன்புறுத்தின. உடனே அவனும் பீமனும் எதிர்த்து பானங்களை எய்து பீமன் உடலில் பல இடங்களில் காயப்படுத்தின. பீமன் அதை பொறுத்து கொண்டு மறுபடியும் கர்ணனை பலமாக தாக்கினான். காயங்களின் வேதனையாலும் துரியோதனுடைய தம்பிகள் தனக்காக ஒருவர் பின் ஒருவர் மாண்டதும் துக்கம் தாழாமல் karnan தைரியம் இழந்து யுத்த அரங்கத்தை விட்டே விலகி போனான். அப்போது பீமன் பல காயங்கள் பட்ட தேகத்தோடு கொழுந்து விட்டெறியும் நெருப்பை போல யுத்த பூமியில் நின்று கொண்டு வெற்றி கர்ஜனை செய்தான். அதை கேட்டதும் பொறுக்க முடியாமல் யுத்த பூமியை விட்டு போகும் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு karnan மிகவும் திரும்பி வந்து நின்றான். இப்படியாக கர்ணனும் பீமனுடைய யுத்தம் நடைபெற்றது. வேறொரு பதிவில் குந்திக்கு karnan கொடுத்த வாக்கை பற்றியும் அதனால் அவன் என்ன பண்ணான் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.